சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது காளான் குடை சித்தர். திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் கட்டை விரல் அளவு ரூபத்தில் குடை தாங்கி பிடித்தபடி பல வடிவங்களில் காணப்படும் சித்தர் இவர். காளான்களின் மூலிகை சக்திகளையும் மகத்துவத்தையும் அதன் வகைகளையும் அறிந்து மக்களுக்கு பயன்படுத்தியவர் என்பதால் இவருக்கு காளான்குடை சித்தர் என்ற பெயர் நிலைத்து விட்டிருக்கிறது. சிறு கட்டை விரல் வடிவின் சின்னஞ்சிறிய காளான் குடையை அலுங்காமல் குலுங்காமல் நளினமாக கையில் பிடித்தபடியே செல்லுவதும், விரிந்து பறந்து காணப்படும் காளான் குடையின் கீழ் அமர்ந்து தவம் புரிவதும், காளான்கள் முளைக்கும் இடத்தின் அருகே எப்போதும் காட்சி தருவதும் உலாவுவதும் அருள் பாலிப்பதும் இவருடைய இயல்பாகும். காளான் சித்தர் ஆங்காங்கே வளர்ந்திருக்கும் காளான் குடை அருகே அமர்ந்து யோகம் செய்யும் போது இந்த காளான்களின் நிறமும் தன்மையும் வடிவமும் மாறும். தவம் செய்து முடித்ததும் அந்த குடை வடிவில் இருக்கும் காளானை எடுத்து வானத்தில் சுழற்ற அது சங்கு சக்கரம் போல மேலே சுழன்று சக்தி கதிர்களை பரப்பும். இத்தகைய அருள் தன்மை உடையவர் இவர். காளான்களில் பல வகைகள் உண்டு. இவ்வளவு ஏன், எண்ணற்ற மூலிகை வகைகள் கூட உண்டு. திருவண்ணாமலையில் மழைக்காலங்களில் முளைக்கும் காளான்கள் சாதாரணமானவை கிடையாது. மிக அற்புதமான பல வகையான மூலிகை சக்திகளை அவைகள் கொண்டிருக்கின்றன. அந்த வகை மூலிகை காளான்களுக்குள் சில அமிர்த மூலம், வனப மூலம், கர்ப்ப மூலம், ஜிராம்ப மூலம். இது தவிர காளான்களில் காணப்படும் வேறு பல வகைகள் பாறை காளான், புற்று காளான், செம்புற கற்காளான், ஊற்று மண் காளான், மரவேர் மண் காளான், சிகியாம்பர காளான். இது மயில்களால் மட்டும் அறியப்படும் ஒரு வகை காளான் ஆகும். மயில்கள் இதனை தன் அலக்கினால் கொத்தி கண்டுபிடிக்கையில் அவற்றின் அலகுப்பட்ட காளானுக்கு எந்த ஒரு விஷத்தையும் முறித்துவிடும் பாஷாண சக்தி உண்டு.
குக்குட காளான். சேவலால் மட்டும் கண்டறியப்படும் காளான் இது. இதன் அழகுபட்ட இந்த வகை காளான்கள் வம்ச விருத்திக்கு வழிவகுக்கும் அருமருந்தாகிய மூலிகை தன்மையை கொண்டதாகும். கஜபூதி காளான். யானைகள் இதனை கண்டு தன் பாதத்தினால் அழுத்தி மூலிகை திரவிய திரவத்தை பூமியில் பாய்ச்சும். இந்த வகை காளான் பாதம் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டவை. காளான் சித்தரின் அற்புத அதிசய செயல்கள் பல. இவர் மதம் பிடித்த யானைகளை எல்லாம் கஜகேசரி காளான் என்னும் ஒரு வகை காளான்களை கொண்டு அவற்றின் மத்தகத்தில் தேய்த்து அவைகளின் மதத்தை அடக்கியிருக்கிறார். கோமகோள காளான் என்னும் காளானின் மூலிகை சக்தியை மருந்தாக்கி அதை விஷம் உட்கொண்ட பசுக்களின் உடலில் செலுத்தி அதன் 4 இரைப்பைகளையும் சுத்தப்படுத்தி இருக்கிறார். நீர்வற்றி காய்ந்து காணப்படும் கிணறு, ஏரி, குளம் போன்றவைகளில் நீர் சுரப்பதற்கு ஜலவியாப்த காளான் என்னும் ஒரு வகை காளானை உண்ணும் சில ஆமைகளை கொண்டு அந்தந்த இடங்களில் குறிப்பிட்ட திதி மற்றும் நட்சத்திர நாளில் அவைகளை உலவ செய்து அவற்றில் நீர்ப்பெருக்கை ஊற்றாய் பெருக செய்யும் ஆற்றல் படைத்தவராய் திகழ்ந்திருக்கிறார் இச்சித்தர். வருண சக்தி, ஜலசக்தி உள்ளதான மழை பொழியும் நாட்களில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் மணமான பெண்களின் கணவன்மார்களின் விபரீத போக்கு, வினோதமான செய்கைகள் மாறி காளான்குடை சித்தரின் அருளால் நல்ல மாற்றம் ஏற்படும். மனைவிமார்களுக்கு தகுந்த துணை அமையும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.